ஆளுநர் உரை முடிச்ச உடனேயே அதுல தேசிய கீதம் பாடுவதுதான் முறை. ஆளுநர் அதை தான் எதிர்பார்த்திருந்தார், நானும் அதைத்தான் எதிர்பார்த்திருந்தேன். அதனால சபாநாயகரோட நடவடிக்கை தவறு. ஏன்னா நான் ஒரு ஆளுநரா இருக்கிறதுனால ஆளுநர் போவோம், உரைய வாசிப்போம், முடிச்ச உடனேயே ஆளுநரை வந்து அங்க தெலுங்கானால முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் மேல் சபை தலைவர் கொண்டு வந்து கூட்டிட்டு போற மாதிரியே வெளியே கொண்டு அவங்க கார்ல ஏத்துறது வரைக்கும் வருவாங்க. இங்க சபாநாயகர் தான் கூட்டிட்டு வருவார். அதனால சரி, அவர் வந்து அவரோட உரை தமிழாக்கத்தை வாசித்தார். அது வரைக்கும் கவர்னர் பொறுமையா இருந்தார். முடிச்ச உடனே தேசிய கீதம் பாடியிருக்க வேண்டும். அதற்கப்புறம் சபாநாயகர் வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்க கூடாது. அது மிக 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 தவறு என்பது எனது கருத்து. ஆளுநர் உரை முடிச்ச உடனேயே அதுல தேசிய கீதம் பாடுவதுதான் முறை. ஆளுநர் அதை தான் எதிர்பார்த்திருந்தார், நானும் அதைத்தான் எதிர்பார்த்திருந்தேன். அதனால நம்ம எல்லாத்தையும் அரசியலாக்க வேண்டாம். அதாவது ஒன்னையுமே சரியா செய்ய மாட்டாங்கன்றதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர்றார். திருச்சியில விமான நிலையத்துல ஏதோ விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா ஒரு பேருந்து நிலையத்தை, ஏன்னா நான் கோயம்பேடுல தான் இருக்கேன், கோயம்பேடுல இருந்து இங்க மாத்துறதுக்குள்ள அந்த நோய், அந்த பஸ் பேருந்து பயணிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடக்க வேண்டி இருக்குது. நேத்து பாத்தீங்கன்னா அங்கேயே குளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அங்க உள்ள ஊழியர்களுக்கு கூட குளிக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. அதனால இன்னும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும் என்பது கேட்க. எதை வேணாலும் நாங்க செய்வோம், ஆனா எங்களை யாருமே கேள்வி கேட்க கூடாது. அது ஆளுநர் உரையா இருந்தாலும் சரி, நாங்க பேசுறத பேசுவோம், நாங்க எப்படி வேணாலும் நடந்துக்கோன்ற மனப்பாங்கு இருக்கக்கூடாதுன்றது எனக்கு கருத்து.